தற்போதைய அண்மை செய்தியாக, மருத்துவ கழிவுகளை கொட்டினால் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ஜூலை எட்டாம் தேதி முதல் சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. மருத்துவ கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கும் சட்ட திருத்தம் கடந்த ஏப்ரல் மாதம் சட்டப்பேரவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்நிலையில் மருத்துவ கழிவுகளை கொட்டினால் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜூலை எட்டாம் தேதி முதல் இந்த சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். மருத்துவ கழிவுகளை கொட்டினால் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜூலை எட்டாம் தேதி முதல் இந்த சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. மருத்துவ கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கும் சட்ட திருத்தம் கடந்த ஏப்ரல் மாதம் சட்டப்பேரவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சட்ட திருத்தத்திற்கு ஆளுநர் ஜூன் மாதம் ஒப்புதல் அளித்திருந்தார். தமிழ்நாடு அரசின் சட்ட திருத்தத்திற்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்ததை அடுத்து சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. மருத்துவ கழிவுகளை கொட்டினால் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜூலை எட்டாம் தேதி முதல் இந்த சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. மருத்துவ கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது குண்டர் தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கும் சட்ட திருத்தம் கடந்த ஏப்ரல் மாதம் சட்டப்பேரவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சட்ட திருத்தத்திற்கு ஆளுநர் ஜூன் மாதம் ஒப்புதல் அளித்திருந்தார். இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் சட்ட திருத்தத்திற்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்ததை அடுத்து சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம்.